Praise the Lord. இறைமையிலிருந்து வாசகம், பிரிவு பதினேழு, இறைவார்த்தை பத்து. ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆய்பவர், உள் உணர்வுகளை சோதித்து அறிபவர், ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்தீரையா. புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்மோடு இருக்க எங்களை அழைத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீரே எமது ஒளி, நீரே எமது வழி, நீரே எமது வாழ்வாயிருந்து வழிநடத்துகிற தேவன், தாயும் தந்தையுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நிறை வாழ்வை தருகிறவரே உமக்கு நன்றி. மீட்பை தருகிறவரே உமக்கு நன்றி. தேற்றிடுபவரே உமக்கு நன்றி. திடம் அளிப்பவரே உமக்கு நன்றி. வாழ்வு தருபவரே உமக்கு நன்றி. வல்லமை தருகிறவரே உமக்கு நன்றி. அருளை தருகிறவரே உமக்கு நன்றி. மகிழ்ச்சியை தருகிறவரே உமக்கு நன்றி. சத்தியத்தை தருகிறவரே உமக்கு நன்றி. வழிகளை தருபவரே உமக்கு நன்றி. தடைகளை உடைப்பவரே உமக்கு நன்றி. பாசத்தை பொழிகிறவரே உமக்கு நன்றி. பாவத்தை நீக்குபவரே உமக்கு நன்றி. ஆம் தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. ஆண்டவராகிய நான் இதய சிந்தனைகளை ஆய்பவர், உள் உணர்வுகளை சோதித்து அறிபவர் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம், மனிதன் முகத்தை பார்க்கிறான், என் தேவன் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவனா இருக்கிறீங்கப்பா. மனுஷங்க உள்ளத்துல என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே, உமக்கு மட்டுமே தெரியும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிகிற தேவன் நீர் எங்கள் மத்தியில் பிரசன்னமா இறங்கியிருக்கிறப்பா. உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா, உம்மையே போற்றுகிறோம், புகழுகிறப்பா. ஸ்தோத்திரங்கள் ஆயிரம் ஸ்தோத்திரங்களப்பா, கோடி நன்றிகள் ஆண்டவரே. என்ன நடந்தாலும் நன்றி, எது நடந்தாலும் நன்றி, இடைவிடாமல் நன்றி சொல்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்ற போறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறப்பா. போகும்போதும் துதிப்பேன், நடக்கும் போதும் துதிப்பேன், அமரும் போதும் துதிப்பேன். பா, உலக பெருமையெல்லாம் எங்களுக்கு வேணா தகப்பனே. அதை நாங்கள் குப்பையாய் கருதக்கூடிய அந்த உள்ளத்தை இந்த நாளில் எங்களுக்கு தாங்க ராஜாவே தரப்போறதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. வார்த்தை வடிவானவரே, அப்பத்தின் வடிவானவரே, துதியின் மத்தியில் வாசம் செய்கிறவரே, எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி செபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. மன அழுத்தத்தினால எவ்வளவோ பேர் இருப்பாங்க தகப்பனே. பலவிதமான வழக்குகள் ஆண்டவரே அப்பா, தேவையில்லாத பிரச்சனைகள் ஆண்டவரே, சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஆண்டவரே, அதனால் மூழ்கி இருக்காங்க தகப்பனே. இந்த நாளில் அவர்களை நான் தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே. செய்யாத தவறுக்கு கூட ஆண்டவரே தண்டனை ஆண்டவரே, அப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவரே உடைய வல்லமையினால் கரங்களினால் தொடுங்கப்பா, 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 தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. மன அமைதியை கொடுங்க ஆண்டவரே. மனதில் இருக்கிற போராட்டங்களை எல்லாம் எடுத்து போடுங்கப்பா. நிம்மதி கொடுங்கப்பா. நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. நீர் எல்லாவற்றையும் தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.